நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயின்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பித்தம் வந்து அடிக்கடி நம்ம இலக்கியாவுக்கு வந்துகிட்டே இருக்கு. என்னடா இது வாமிட் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிக்கு ஃபோன் பண்றாங்க. ஜானகி இருந்து என்னமே சொல்லாம சரி எங்க ஹாஸ்பிட்டல் வரை வாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நம்ம கௌதமுக்கு இந்த விஷயத்த சொல்லாமே கௌதம் வெளியே இன்டர்வியூக்கு போயிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் நம்ம இலக்கியா போயிடுறாங்க. போயிட்டு இலக்கியா வந்து போறாங்க. அந்த சமயத்தில் ஜானகி வராங்க. ஜானகி வந்து அழைச்சின்னு போறாங்க. அழைச்சின்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பாக்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்து நைட்டு எதனா ஒத்துக்கா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் திடீர்னு கைப்பிடிச்சு பாக்குறாங்க. கங்க்ராச்சுலேஷன், நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வார்த்தையை கேட்டது நம்ம இலக்கியாவுக்கு பூமியும் தெரியல தரையும் தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் ஆனந்தம். இந்த விஷயத்த கௌதம் கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு கௌதம் ரீச் பண்றதுக்கு ஃபோன் பண்றாங்க. கௌதம் போனே எடுக்கல, ரீச் ஆகல. என்னடா ஆச்சு ஏதுடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு புரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா ஒரு பக்கம் சோகமா இருக்காங்க. உடனே நம்ம ஜானி வந்து நீ இந்த அத்தை உன் கூட இருக்கேன், என்கிட்ட இதை பகிரணும்னு காசு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அத்தை அதான் நீ கேட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ உன் வாயால சொல்றதுக்கு எனக்கு ஆர்வமா இருக்கு, சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே நம்ம இலக்கியா இருந்தா நீங்க பாட்டியாக போறீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு ஸ்வீட் வாங்கி தந்துட்டு அங்கிருந்து அப்படியே நடந்து வராங்க. நம்ம ஜானகி இருந்து வா கார்லயே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இல்ல அத்தை எல்லாத்தையும் பழகிக்கணும் இப்ப இருந்தே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி ஓகே நீ பிடிவாதக்காரி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நானும் உன் கூட நடந்தே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே நடந்து வராங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே கண்குள்ளா காட்சியா இருக்கு. கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. திடீர்னு நம்ம கௌதம் வந்துன்னு இருக்காரு ஆப்போசிட்ல. கௌதம் ஜானகியும் இலக்கியம் பாத்துறாரு. கௌதம் அங்க சக்குன்னு வந்து, என்ன ரெண்டு பேரும் எங்க போயிருந்தீங்க? இலக்கியம் உங்ககிட்ட நான் ஆல்ரெடி சொன்னேன், இதனால தான் அம்மாவை இங்க வர வேணாம் சொன்னேன், உன்னால பாரு அவங்களே நடந்துன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாரு. உடனே பார்க்கணுமே நம்ம ஜானகி, டே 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 அருவு இருக்காடா கொஞ்சமா, இலக்கியாவை திட்டாதடா, இலக்கியாவை திட்டினா அப்புறம் உன்னோட தம்பிய புள்ளியும் கோச்சுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே என்னது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஷாக் ஆயிட்டு, ஏன் பாரிசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம் ஒரு பக்கம், அப்படியே சும்மா ஆனந்தம் தாங்க முடியல. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசை ஊஞ்சலிலாடும் அந்த மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷங்க. சந்தோஷத்துல துள்ளலும் தெரியாம இதுவும் தெரியாம ஒரு பக்கம் கொண்டாடத்துல இருக்காரு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. நல்லபடியா நடந்தா எல்லாமே நல்லதான். இந்த விஷயம் அஞ்சலிக்கு மட்டும் தெரியக்கூடாது. அஞ்சலிக்கு தெரிஞ்சுன்னா ஐயோ எனக்கு முன்னாடி அவன் குழந்தை பெற்றுட்டானா அதுக்கப்புறம் அந்த வீட்டுல என்ன மதிக்கிட மாட்டாங்களே, அப்புறம் அந்த குழந்தைக்கு தான் வாரிசு ஆயிரும் சட்டப்படியே, இந்த ஃபர்ஸ்ட் நம்ம புறக்கூடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதனா சதி திட்டம் பண்ணணும்னு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் எல்லாரும் கரெக்ட் பண்றா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம கௌதம் இருந்துன்னு அஞ்சலியோட சதி திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேல நம்ம உஷாரா இருக்கணும், அஞ்சலி இருக்கிற போகக்கூடாது, அஞ்சலியோட சகவாசத்தை வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான். யோசிக்கிறதோட மட்டும் இல்லாம சிந்திச்சு ஒரு ஒரு விஷயமா செயல்பட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு சிந்திக்க போறாங்க, எந்த அளவுக்கு செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு சாதாரணமா சொல்லிட முடியாதுங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு பக்கம் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதும் ஃபர்ஸ்ட் கோவப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க, இவளா ஒரு ஆள் இவளுக்கெல்லாம் குழந்தையான்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்க நினைச்சுமே. ஆனா இப்போ சந்தோஷப்படுறாங்க, எப்படியோ ஒண்ணு என் புள்ள ஒரு ஒரு படிக்கட்டா சந்தோஷப்பட்டு இருக்காங்க, இனிமே சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான பயணம் தொடங்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆனந்தத்துல இருக்காங்க. இது எது வரையும் உண்மையா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.